ஒரு பொண்ணு புதுசா ஆபீஸ்க்கு வருது. எல்லார் முகத்திலையும் பாருங்க, 1000 வால்ட் பல்பு டப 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 டபன்னு. ஒரு பொண்ணு புதுசா ஆபீஸ்க்கு வேலைக்கு வர்றாப்ல. அந்த பொண்ணை பத்தி என்னென்ன விஷயம்லாம் நீங்க தெரிஞ்சுக்க விரும்புவீங்க, அதுக்கு எப்படி எல்லாம் அப்ரோச் பண்ணுவீங்க?
அந்த பொண்ணுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா இல்லையா?
பாய் ஃப்ரெண்ட் இருக்கா இல்லையா?
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
ஏன்னா பாய் ஃப்ரெண்ட் தான் நம்மளை கண்டுக்க மாட்டாங்க, அதிகமாக பேச மாட்டாங்க. ஸோ மோஸ்ட்லி அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ண பார்ப்பாங்க. ஸோ அந்த விஷயம் மெயினாக பார்ப்போம்.
ஆமா ஆமா,
நீங்க தாங்க உண்மையான ஆளு. எடுத்த உடனே டகால் நேரா பாயிண்ட்டுக்கு வந்தீங்க. அந்த பொண்ணுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா இல்லையா? ஆனா அது எப்படி கண்டுபிடிக்கிறது?
இல்ல, ரொம்ப நேரம் தனியா போய் போன்ல பேசுறது.
அந்த மாதிரி யாராவது போன்ல போய் தனியா பேசிட்டு இருந்தா இது வேஸ்டா, இந்த ஆபீஸ்க்கு வந்தா என்ன வராட்டி என்ன, ஒரு வருத்தம் இருக்கும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா வடை போச்சே,
இருக்கத்தானே செய்யும். வடை போச்சே. வேற ஒரு பெண் அலுவலகத்திற்குள் புதிதாக வந்தால் என்னவெல்லாம் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ண?
சார், முதல்ல கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்னு பார்க்கணும்.
அடங்கொம்மால
ஒரு படி மேல அவர் போயிட்டாரு. ஓகே, சரி,
அது உண்மைதானே ஃபர்ஸ்ட். அப்புறம் எந்த டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ண போறாங்க?
ஓ, நம்ம டிபார்ட்மெண்டான்னு தெரியணும்.
நம்ம
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
எப்படி அணுகுவீங்க அதுக்கப்புறம்? அப்ப அவங்களோட புதுசா வரவங்களோட எப்படி அப்ரோச் பண்ணுவீங்க? முதல்ல எப்படி பழக ஆரம்பிப்பீங்க?
உங்களுக்கு எதுனா வேணும்னா சொல்லுங்க, நான் ஹெல்ப் பண்றேன்.
Okay okay, I am here for at your service.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
சார், ஃபர்ஸ்ட் நாங்க போடுற மார்க் போடுவோம் பொண்ணுக்கு. முதல்ல பிஃபா, பிப்பா, பிப்ளக், இது மூணு எது வருதுன்னு பார்ப்போம்.
ஆபீஸ்லயுமா இதெல்லாம்?
ஆமா சார், பின்ன இது
நீங்களா யாருடா
வரோம் நாங்க.
ஓகே, அப்படின்னா என்ன?
கொஞ்சம் சுமாரா இருந்ததுன்னா பிப்பா, கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்ததுன்னா பிப்ளக், அப்புறம் கொஞ்சம் பெருசா இருந்ததுன்னா ஓகே, சுமார் ஓகே.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
குவாலிஃபிகேஷன் என்னன்னு கேட்போம். அப்புறம் அவங்களுக்கு வந்து எந்த ஏரியாலேருந்து வராங்கன்னு கேட்டு அவங்களுக்கு ஏதாவது ப்ரொவைட் பண்ணுமா, கேப் ஏதாவது ஆர்கனைஸ் பண்ணுமா, அந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணுவோம்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
ஆஃபீஸ்க்கு எந்த ஒரு நியூ ஜாயினி ஒரு பொண்ணு கொஞ்சம் பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல ஹெச்ஆர்ட் வந்துருவாங்க. மச்சான் டேட் ஆஃப் பர்த் என்னடா, அதுக்கப்புறம் மேரிடா அன்மேரிடா,
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ,
எந்த ஏரியா, எந்த டிபார்ட்மெண்ட்டு, ரிப்போர்ட்டிங் யாருக்கு, டீம் மேனேஜ் எந்த லெவலில் வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் கடைசியாக சேலரி வரும்.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்து, லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான்.
ஃபர்ஸ்ட் அழகா இருக்காங்களா இல்லையான்னு பார்ப்போம் எல்லா பசங்களுமே, இன்க்ளூடிங் மீ ஆல்சோ. ஒருவேளை நம்ம ஊர் பொண்ணா, அதுக்கப்புறம் அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எப்படி ட்ரெஸ் பண்ணுறாங்க, ரொம்ப செலவு பண்ணி ட்ரெஸ் பண்ணுறாங்களா, நார்மலாக பண்ணுறாங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் பார்ப்போம். ரெண்டாவது நம்ம ஊர் பொண்ணா இருக்கா இல்லையான்னு பார்ப்போம்.
ஓகே,
is it
ஒரு பையன் புதுசாக ஆஃபீஸ்க்கு உள்ள வர்றார், அவரை பற்றி என்னென்ன டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க விரும்புவீங்க?
ஃபர்ஸ்ட் அவங்க எந்த பொசிஷனுக்கு வந்திருக்காங்க, அவங்க பேர் என்ன?
பேர் என்னம்மா?
பேர் வைக்கலங்க.
என்னம்மா பேர் வைக்கலையாம்மா?
அவங்க சொன்ன அதே விஷயங்கள் தான். நேட்டிவிட்டி, அவங்க அழகா இருந்தா பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன சொல்றது, அவங்க என்ன பொசிஷன்ல, அப்புறம் சேலரி. நம்ம
சோதிக்காதீங்கடா சோதிக்காதீங்க.
நமக்கு கோவர்க்கரா இல்லை டீம் லீடா? டீம் லீடா இருந்தால் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா இல்லை ஜாலி டைப்பு, நம்ம தப்பு பண்ணால் கூட ஓகே சரி பொண்ணு தான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டாங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்களான்றதெல்லாம் பார்ப்போம்.
ஓ, நீ அப்படி வரியா?
வேற என்ன புதிதாக ஒரு மாண்டம் என்னென்ன விஷயத்தை தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்?
We most probably நாங்கள் வந்து ரொம்ப லுக்ஸுக்கெலாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கிடையாது. Because most of the time நம்ம ஆஃபீஸில் ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஸோ ஒரு புதுசாக ஒருத்தவங்க வந்திருக்காங்கன்னா we look for sense of humour அவங்கக்கிட்ட இருக்கா நம்ம.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
லைக் ஏன்னா நம்மளும் ஒர்க் பண்ணுவோம், நம்மளுக்கு அட்ஜஸ்டபிளா இல்லைன்னா அவங்க இன்டெலிஜென்ட்டாக இருக்காங்களான்னு பார்ப்போம். ஸோ that
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு.
இம்ப்ரெஸ் பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் லுக்கில் என்ன இம்ப்ரெஸ் பண்ணாங்கன்னா அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவேன். பார்க்கும்போது அவங்க ஓ அப்பா அப்படின்ற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அவங்கள பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவேன்.
ஆஹா, இவன்
ஃபர்ஸ்ட் வந்தப்பே உங்களை இம்ப்ரெஸ் பண்ற ஒரு ஆளா இருந்தா அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு விரும்புவீங்க.
எஸ்.
ஓகே, ஏன்னா உங்களை
ஓ, நீ அப்படி வரியா?
எந்த விஷயம் இம்ப்ரெஸ் பண்ணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ that நான் உங்கள்ட்ட என்ன கேட்க ஆசைப்படுறேன், இங்கே வந்திருக்கிறதுல யார் உங்களை ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே உங்களுக்கு இம்ப்ரெசிவா தெரிஞ்சது?
அந்த
I'm waiting.
Second.
Second இவர்.
ஆமா.
எந்த அடிப்படையில?
ரொம்ப காமா உட்கார்ந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் லேட்டரா பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹியூமரா பேசினாங்க.
ஓகே.
ஆமா ஆமா.
யாரும் சொல்லாம யூனிக்கான பாயிண்ட் சொன்னாங்க. I like him.
அப்படியா?
யா.
ரொம்ப பெருமையா இருக்கு.
உங்க நேம் என்ன? நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க?
என் பேர் அரவிந்த். அக்சென்ச்சரில் ஒர்க் பண்ணுறேன். இன்னும் கல்யாணம் ஆகலை.
என்ன இது?
அவங்க ஆட்டிடியூட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஓகே.
ஸோ ஆட்டிடியூட் பொறுத்து தான் இது இருக்கு. அஃப்கோர்ஸ் லுக்ஸ் கொஞ்சம் இருக்கணும். பட் ஆனால் அகைன் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கணும்லாம் கிடையாது. ஓரளவுக்கு டீசென்ட் லுக் இருந்தா போதும். பட் ஆனா கரெக்டா ஆட்டிடியூட் மெயினா.
அந்த ஆட்டிடியூட்னு டேர்ம் பண்றீங்களே, அந்த ஆட்டிடியூட்னா என்ன மாதிரி?
ஆட்டிடியூட்னா நல்ல பழக்க வழக்கங்க, பேசுறதுலயே வந்து ரொம்ப ஒரு மாதிரி நான் தான் கெத்து அப்படின்னு காமிச்சுப்பாங்க சில பேர்.
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப
கொஞ்சம் அந்த மாதிரி இருப்பாங்க. அது இல்லாம குட் பிஹேவியர் அப்படி ஐ கான்டாக்ட் இருக்கும்போதே அவங்க எங்க பாக்குறாங்க, எங்க என்ன பேசுறாங்கன்னு தெரியும்.
ஆமா ஆமா.
வேற வேற
சென்ஸ் ஆஃப் ஹியூமர் மெயினாக பார்ப்போம். ஏன்னா அப்பதான் பழக முடியும்.
ஓகே.
ஏன்னா பிரேக்லாம் போனா ஹியூமர் சென்ஸ் எல்லாம் பழகவே முடியாது.
ஓகே.
மாற வேண்டியது நான் இல்லை, நீங்க தான்.
சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இருக்கான்னு பாப்பீங்க. வேற
இப்போ எடுத்த உடனே ப்ரொஃபஷனலாக பேசாமல் அவங்க கூட பிறந்தவங்க எவ்வளோ பேர், அந்த மாதிரி அப்பா என்ன வேலை பார்க்குறாங்க, அதெல்லாம் வந்து எடுத்த உடனே கேட்க முடியாது. நீங்கள்
நீ எப்படி என் செருப்படி வாங்க போற, எனக்கு ஏன்டா வாங்கி கொடுக்க பாக்குற?
நீங்கள் முதல்ல எங்கே எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தீங்களா?
என் கேள்வி ரொம்ப சிம்பிள். நீங்க என்ன தெரிஞ்சுக்க விரும்புவீங்க, எப்படி தெரிஞ்சுக்குவீங்கிறத நான் கேட்கிறேன்.
ஓகே.